சற்றுமுன் வெளியான தகவல், தமிழகத்தில் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை 2500 ரூபாய் உறுதி. அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. பாஜக ஆட்சியில் தமிழகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என அண்ணாமலை தெரிவித்தார். திமுக அரசு தரமான கல்வி வழங்கவில்லை என்றும் 2026இல் ஆட்சி மாறாவிட்டால் அனைவரும் வெளியேற நேரிடும் என்றும் விமர்சித்தார். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை 2500 ரூபாய் உறுதி, அடித்து கூறும் அண்ணாமலை. தமிழகத்தில் ஆளுங்கட்சியான திமுகவிற்கு டப் கொடுத்து வருகிறது பாஜக. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் தமிழக அரசின் திட்டங்களை விமர்சித்தும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு எதிராக போராட்டத்தையும் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் மத்திய பட்ஜெட் கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பட்ஜெட் தொடர்பாக விளக்க பொதுக்கூட்டம் பாஜக சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். அப்போது பொதுமக்கள் முன்னிலையில் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சியில் 19 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இருந்து தற்போது 51 லட்சம் கோடி ரூபாயாக வளர்ந்துள்ளது. தமிழகத்தில் நிதி ஒதுக்கீடு கடந்த 2004 முதல் 2014 வரையிலான காங்கிரஸ் ஆட்சியில் தமிழகத்திற்கு கொடுத்த வரி பங்கீடு 1,52,000 கோடி ரூபாய் என தெரிவித்த அண்ணாமலை, கடந்த 11 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் ரூபாய் 6,14,000 கோடி நேரடி வரி பங்கீடு தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் திமுக மத்திய அரசு நிதி தரவில்லை என்று பொய் கூறி கொண்டிருக்கிறது என விமர்சித்தார். கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசு கல்வி துறைக்கு ஒதுக்கிய நிதி ரூபாய் 1.5 லட்சம் கோடி. ஆனால் நமது குழந்தைகளுக்கு தரமான கல்வி இல்லை. 3 மொழிகள் கற்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா? அரசு பள்ளிகளில் வகுப்பறைகள் இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, சுற்றுச்சுவர் இல்லை என குற்றம் சாட்டினார். அமைச்சர் மகேஷின் மகன் பிரெஞ்சு மொழி படிக்கிறார். ஆனால் நமது அரசு பள்ளி மாணவர்கள் இரு மொழியை தான் படிக்க வேண்டுமாம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகன் உள்ளிட்ட திமுகவினரின் குழந்தைகள் அனைவரும் தனியார் பள்ளிகளில் 3 மொழிகள் கற்கலாம். ஆனால் ஏழை எளிய குடும்பங்கள் சேர்ந்த நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அரசு பள்ளிகளில் 3 மொழிகள் கற்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா? பிரதமர் மோடி ஹிந்தியை திணிக்கிறார் என்று பொய் கூறுகிறார்கள். காரணம், 2026இல் மாற்றம் இல்லையெனில் அதன் பிறகு மாற்றம் இல்லை. நம் வீட்டு குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைத்துவிட்டால் இவர்களுக்கு போஸ்டர் ஒட்ட ஆள் கிடையாது என்பதால் இப்படி திமுகவினர் கூறி வருவதாக விமர்சித்தார். தாய்மார்களுக்கு எதிராக நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவித்த அண்ணாமலை, 2026இல் மாற்றம் இல்லையெனில் அதன் பிறகு மாற்றம் இல்லை என்றுதான் அர்த்தம் என தெரிவித்தார். 2026இல் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பஞ்சம் பிழைப்பதற்காக அனைவரும் மாநிலத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டியது தான் எனவும் கூறினார். மகளிர் உரிமை தொகை. மேலும் பாஜக ஆளும் ஒவ்வொரு மாநிலங்களிலும் தாய்மார்களுக்கு ஒவ்வொரு மாதமும் நிதி வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தவர், அதிகபட்சமாக டெல்லியில் ரூபாய் 2500 வழங்கப்பட உள்ளதாகவும், எனவே வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வெற்றி மூலம் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது நமது தாய்மார்கள் ஒவ்வொருவருக்கும் மாதம் தோறும் ரூபாய் 2500க்கும் அதிகமாக வழங்கப்படும். இது பாரத பிரதமர் மோடி கேரண்டி என தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் போலி ரேஷன் கார்டு ரத்து, முறைகேடுகள் தடுக்க அரசு அதிரடி. அதை சொல்லிதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ரேஷன் கார்டுகளால் நடக்கும் முறைகேடுகளை தவிர்க்கவும் போலி ரேஷன் கார்டுகளை ஒழிக்கவும் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களும் மார்ச் 31க்குள் தங்கள் உண்மையான விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. பதிவு செய்யாதோர் கார்டுகளுக்கு பொருட்கள் வழங்குவதை நிறுத்த வழங்கல் அலுவலர்கள் முடிவு செய்துள்ளன. கோவை மாவட்டத்தில் 11.5 லட்சம் ரேஷன் கார்டுதாரர்கள் உள்ளனர். பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் கார்டுதாரர்களுக்கு மானியத்தில் வழங்கப்படுகின்றன. மத்திய மாநில அரசுகள் வழங்கும் நலத்திட்ட உதவிகள் அனைத்தும் ரேஷன் கார்டை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகிறது. மத்திய அரசின் மாநிலத்தில் வழங்கப்படும் ரேஷன் பொருட்கள் உண்மையான பயனாளிகளுக்கு போய் சேரவில்லை என்றும், கார்டில் குடும்ப உறுப்பினர்களின் பெயர் சேர்த்தல் மற்றும் நீக்கம் முறையாக செயல்படவில்லை என்றும் புகார் எழுந்துள்ளன.
ரேஷன் துறையில் நடக்கும் முறைகேடுகளை தடுக்க அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இகேஒய்சி பயனாளிகள் விவரங்களை ரேஷன் கடைகளில் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பிஹெச்எஸ் மற்றும் ஏஏஒய் பயனாளிகளில் விவரத்தினை இகேஒய்சி மூலம் மார்ச் 31ஆம் தேதிக்குள் 100% பதிவு செய்து முடிக்க வேண்டும் என வழங்கல் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த காலக்கெடுவுக்கு பிறகு இகேஒய்சி பதிவு செய்யாத ரேஷன் கார்டுதாரர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவது நிறுத்தப்படுவதுடன் போலியான கார்டுகள் மற்றும் தவறான தகவல்கள் உள்ள கார்டுகளை ரத்து செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளன. மத்திய அரசின் இந்த உத்தரவின் அடிப்படையில் கோவை மாவட்ட வருவாய் அலுவலர் கூறியிருப்பதாவது: கோவை மாவட்டத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் இகேஒய்சி பதிவு செய்யப்படாத குடும்ப உறுப்பினர்களை சிறப்பு முகாம் வாயிலாக கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும். ரேஷன் கடை பணியாளர்களுக்கு தனி தாசில்தார்கள் மற்றும் வட்ட வழங்கல் அலுவலர்கள் அறிவுறுத்த வேண்டும். கோவை கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர், துணை பதிவாளர், அனைத்து வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் அனைத்து வருவாய் தாசில்தார்கள் இந்த பணியினை கண்காணிக்க வேண்டும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதை சப்ஸ்கிரைப் பட்டன், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகள் போடுறோம்.